வரலட்சுமி விரதம் கடைபிடிக்கிறவங்க நோன்பு நாள் பார்த்தீங்கன்னா 3 நாள் கடைபிடிக்கிறவங்க இருப்பாங்க. அந்த 3 நாட்களில் வியாழக்கிழமை அம்மனை எப்படி வீட்டுக்கு அழைக்கணும் அப்படிங்கிறத பார்க்கலாம். கலசம் வைத்து வழிபடுறவங்களா இருந்தால் தண்ணீர் ஊற்றி ஜலகலசம் வைத்து வழிபடலாம். இல்லைன்னா பச்சரிசி கலசத்தில் போட்டு வழிபடலாம். ஜலகலசம் வைத்து வழிபடுறவங்க எப்படி வழிபடணும்னு பார்த்தீங்கன்னா, ஒரு வாழை இலை விரித்து அதில் பச்சரிசி நிரப்பிட்டு அதன் மேலே கலசத்தை வச்சுட்டு அந்த கலசத்தில் நீர் ஊற்றிக்கணும். அதில் மஞ்சள், குங்குமம், எலுமிச்சம்பழம், ஏலக்காய், லவங்கம், ஜாதிபத்திரி இது மாதிரியான வாசனை மிகுந்த பொருட்கள் வந்து சேர்க்கணும். இந்த பொருட்கள் எல்லாமே மகாலட்சுமி தாயாருக்கு பிடித்த மாதிரியான பொருட்கள். அதனுடன் சேர்ந்து காசுகள், வெள்ளி நாணயம், தங்க நாணயம் இது மாதிரியான நாணயங்களை வந்து சேர்த்துக்கலாம். அதன் மேலே மாவிலை வச்சுட்டு அதன் மேலே தேங்காய் வந்து மஞ்சள் தடவி வைக்கணும். அதன் பின்னர் பார்த்தீங்கன்னா கலசத்தில் நம்ம மஞ்சள் கயிறு வந்து கட்டிக்கணும். வரலட்சுமி தாயாருடைய முகம் வச்சிருந்தீங்கன்னா முகம் வந்து அலங்காரம் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் சந்தனம், குங்குமம் வச்சுக்கலாம். இந்த மாதிரி முறையில் கலசம் தயார் பண்ணி வச்சுட்டு 3 நாட்கள் தொடர்ந்து வழிபாடு செய்யணும். 3 நாட்களும் சிறப்பான முறை தருவார் அப்படிங்கிறது ஒரு பெரிய ஐதீகம். ஜலகலச முறையில் பார்த்தீங்கன்னா வரலட்சுமி தாயாரை வழிபடும் முறையை பார்த்துருக்கோம். இதே மாதிரி பார்த்தீங்கன்னா பச்சரிசி நிரப்பி வழிபடும் முறையையும் உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணுறேன். பச்சரிசி நீங்கள் நிரப்பி வந்து பண்ணணும்னா இதே மாதிரி வாழை இலை விரிச்சிட்டு அதில் பச்சரிசி நிரப்பிக்கோங்க. அதன் மேலே பார்த்தீங்கன்னா கலசம் வச்சுட்டு கலசத்தில் பச்சரிசி நிரப்பிட்டு இப்போ எப்படி நம்ம கலசத்தில் நம்ம சேர்த்தோமோ அதே மாதிரியான பொருட்கள் தான் இதுலையும் சேர்க்க போகிறோம். நீரை நல்லா நிரப்பிட்டு நம்ம என்ன மங்களகரமான பொருட்கள் எல்லாம் சேர்த்தோமோ அதே மாதிரி அரிசியை நிரப்பிட்டு அதில் மஞ்சள், குங்குமம், எலுமிச்சம்பழம், ஏலக்காய், லவங்கம், ஜாதிபத்திரி இது மாதிரியான லட்சுமி கடாட்சமான பொருட்களை வந்து சேர்த்துக்கணும். அதன் பிறகு பார்த்திங்கன்னா ரொம்ப மங்களத்தன்மை அதிகமிக்க பச்சை கற்பூரம் சேர்க்கிறது ரொம்ப நல்லது. அதற்கப்புறம் பூக்கள் வந்து அதில் சேர்த்துட்டு காசுகள், வெள்ளி, தங்கம் நாணயங்கள், இதில் காயின், ரூபாய் நோட்டுகள், அதுக்கப்புறம் லட்சுமி கடாட்சமான பொருட்கள் பார்த்திங்கன்னா குன்றின் மணி, தாமரை மொட்டுக்கள் இது மாதிரியெல்லாம் நீங்கள் சேர்க்கலாம். தாமரை மணிகள் பார்த்திங்கன்னா நாட்டு மருந்து கடைகள் எல்லாம் கிடைக்கும். இந்த மணிகள் வந்து லட்சுமி கடாட்சம் நிறைந்த பொருட்கள். இந்த பொருட்கள் எல்லாம் இதில் சேர்க்கறனால இன்னும் வந்து அந்த கலசத்திற்கு வந்து பவர் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. கலசம்லாம் ரெடி பண்ணி வச்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கலசத்துக்கு மேலே வைக்கிற தேங்காயில் மஞ்சள் தடவி வச்சுருவீங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா முகம் இருந்துச்சுன்னா முகம் வச்சுட்டு நல்லா கட்டிட்டு அதுக்கப்புறம் அம்மாவுக்கு சந்தனம், குங்குமம் இதெல்லாம் வைக்கணும். இந்த கலசத்தை தயார் செஞ்சு வச்சதுக்கப்புறம் இதை நம்ம வியாழக்கிழமை, அதாவது 3 நாள் நோன்பு இருந்து வழிபடுபவர்களாக இருக்கிறவங்க வியாழக்கிழமை பார்த்திங்கன்னா 6 மணி அந்த மாதிரி நேரங்களில் பார்த்திங்கன்னா வாசல்ல இருந்து அம்மாவுக்கு தீப தூப ஆராதனை எல்லாம் காமிச்சு நம்ம வீட்டிற்கு எடுத்து வந்து 3 நாட்கள் தொடர்ந்து நம்ம பூஜை செய்யணும். பூஜையெல்லாம் சிறப்பாக செஞ்சு முடிச்சதுக்கப்புறம் இறுதி நாளான 3வது நாள் பார்த்திங்கன்னா புனர் பூஜை செய்யணும். புனர் பூஜை அன்றும் பார்த்திங்கன்னா நம்ம தீபதூப ஆராதனை எல்லாம் காமிச்சு அம்மாவுக்கு சொல்ல வேண்டிய ஸ்லோகங்கள், மந்திரங்கள் இருந்தால் அதை எல்லாம் பாடிட்டு முக்கியமாக நெய்வேத்தியம் வந்து கண்டிப்பாக வைக்கணும். ஒரு டம்ளர் பால் இல்லைன்னா பாயாசம் இது மாதிரியான நெய்வேத்தியங்கள் வைத்து படைச்சு நம்ம நல்லா மனதார வந்து வேண்டிக்கலாம். 3வது நாள் பூஜை முடிச்சதுக்கப்புறம் அம்மாவுக்கு ஆரத்தி எல்லாம் காமிச்சதுக்கப்புறம் புனர்பூஜையெல்லாம் சிறப்பாக முடிச்சதுக்கப்புறம் நம்ம அம்மாவை நகர்த்திட்டு கலசத்தை வந்து பிரிக்கலாம். நம்ம கலசத்தை பிரிக்கும் போது அந்த பொருட்கள் எல்லாத்தையுமே நம்மளுடைய வீட்டில் இருக்க அரிசி பானையில் பார்த்திங்கன்னா அமர்த்தணும். இதன் மூலமாக லட்சுமி தாயார் நிரந்தரமாக நம்ம வீட்டிலேயே வாசம் செய்வாங்க அப்படிங்கிறது ஒரு பெரிய ஐதீகம். வரலட்சுமி விரதம் கடைபிடிக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக வந்து இந்த ஒரு தகவல் பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். கலசத்தை சிறப்பான முறையில் அமைச்சு வரலட்சுமி பூஜையை சிறப்பாக நடத்துங்க. வியாழக்கிழமை பார்த்திங்கன்னா அம்மாவை வீட்டுக்கு வரவேற்று அடுத்த நாள் பார்த்திங்கன்னா வரலட்சுமி நோன்பு அன்று சுமங்கலி பெண்களை வீட்டுக்கு அழைத்து நம்ம வரலட்சுமி பூஜையை சிறப்பாக வந்து நடத்தணும். அது மட்டும் இல்லாமல் வரலட்சுமி விரதத்தின் போது வீட்டிற்கு வரும் சுமங்கலி பெண்களுக்கு தாம்பூலம் கொடுக்கறது ரொம்ப அவசியம். தாம்பூலம் கொடுக்கும்போதும் சரி வாங்கும் போதும் சரி அதோடைய நன்மைகள் வந்து அதிகமாகவே இருக்கும். சுமங்கலி பெண்களுக்கு கொடுக்கக்கூடிய தாம்பூலத்தில் என்னென்ன பொருட்கள் இருக்கணும் அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். வெற்றிலை பாக்கு, வாழைப்பழம், அதுக்கப்புறம் மஞ்சள், குங்குமம், தாலி சரடு, கண்ணாடி வளையல், இது எல்லாமே பார்த்திங்கன்னா நார்மலாக வந்து ஒரு சிம்பிளான பூஜை செய்கிறவங்க வந்து கொடுக்கலாம். அவருக்கு அவர்களுடைய வசதிக்கு ஏற்பாற் போல் நம்ம தாம்பூலம் கொடுக்கலாம். ஒவ்வொரு பொருளுக்கும் அதிகமான பலன்கள் இருக்குது. வெற்றிலை பாக்கு பார்த்திங்கன்னா முப்பெரும் தேவியர் வந்து வாசம் செய்கிறாங்க. மகாலட்சுமி தாயார் அருள் கிடைக்கும். மஞ்சள், குங்குமம், தாலி சரடு தர்றதுனால தீர்க்க சுமங்கலி யோகம் வந்து கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் தர்ச்சனை, அதில் ஏதாவது ஒரு காயின் வந்து நம்ம சேர்த்து கொடுக்கலாம். இதன் மூலமாக நம்மளுக்கு செல்வம் வந்து பெருகும். நம் வசதிக்கு ஏற்ப இது மாதிரி நம்ம கொடுக்கலாம். மங்கள அறிகுறியான பொருட்கள் பார்த்திங்கன்னா பெண்களுக்கு பூக்கள் கொடுக்கலாம், கண்ணாடி வளையல் கொடுக்கலாம், பழங்கள் வைத்து கொடுக்கறதுனால அன்னதான பலன் வந்து கிடைக்கும். ப்ளவுஸ் விட்டு வைத்து கொடுக்கலாம், புடவை வைத்து கொடுக்கலாம், வஸ்திரங்கள் வந்து வைத்து கொடுக்கலாம். இதன் மூலம் வஸ்திரத்தால பலன் வந்து கிடைக்கும். சீப்பு கணவருடைய ஆயுளை அதிகரிக்கும். மருதாணி நோய் நொடி வராது. அது மட்டும் இல்லாமல் கண்மை கொடுக்கறதுனால திருஷ்டி வந்து வராது அப்படின்னு சொல்லப்படுது. கண்ணாடி கொடுக்கறதுனால கணவருடைய ஆரோக்கியம் அதிகரிக்கும். இது மாதிரியான நம்ம கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு பொருட்களும் தாம்பூலத்தில் பார்த்திங்கன்னா பலன்கள் அதிகமாகவே இருக்குது. வரலட்சுமி விரதத்தின் போது இந்த மாதிரி வரலட்சுமி நோன்பு இருந்து சிறப்பாக பூஜை செய்து சுமங்கலி பெண்களுக்கு தாம்பூலம் கொடுங்க. வரலட்சுமி விரதம் கடைபிடிக்கிற எல்லாருக்கும் கண்டிப்பாக இந்த ஒரு பதிவு உபயோகமாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். கலசம் சிறப்பான முறையில் எப்படி அமைக்கணும், ஜல கலசம், அதுக்கப்புறம் பச்சரிசியில் எப்படி கலசம் அமைக்கணும் அப்படிங்கிறதையும் பார்த்தாச்சு. தாம்பூலம் எப்படி கொடுக்கணும் அதன் பலன்களையும் பார்த்தாச்சு. இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா மறக்காமல் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இதே மாதிரியான இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் பார்க்குறதுக்கு மேலும் வீடியோஸ் நீங்கள் தொடர்ந்து பார்க்க சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.